இன்னைக்கு ஆபீஸ்ல வேலையெல்லாம் எப்படி போச்சு?
கதிர்கிட்ட ஒண்ணு விடாம எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன். ஆனா அவன் இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட மூச்சு கூட விடல பத்தியா?
பிள்ளைக்கு அதை செய்வேன் இதை செய்வேன், அந்த பிள்ளைய போலீஸெல்லாம் ஆக்க வேண்டிய சபதமெல்லாம் எடுத்து இந்த பிள்ளைக்கு என்னெல்லாம் பண்ணிட்டேன் அவன். ஒரு கெட்டான சூழ்நிலையில பண்ண கல்யாணமா இருந்தாலும் அந்த பிள்ளை மேல அவன் எம்முட்டு அக்கறையா இருக்கேன் பார்த்தீங்களா?
ஆமாங்க.
தப்பு பண்ணிட்டேன் ராஜி, தப்பு பண்ணிட்டேன்டி.
வடிவு, என்னாச்சுமா உனக்கு? எதுக்கு இப்ப அழுவுற?
ராஜிய நினைச்சா என்னால தாங்க முடியலங்க. கல்யாணம் வேண்டான்னு அவ நம்ம கிட்ட எம்பிட்டு தடவை சொன்னா, ஏன் வேணா என்ன காரணம்னு நாம அன்பா கேட்டிருந்திருக்கணுங்க. கேட்டிருந்தா அவ உண்மையை சொல்லி இருப்பா. நம்ம பார்த்த மாப்பிளைய கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தினது பெரிய தப்புங்க. பெத்த பொண்ணுக்கு நம்பிக்கை கொடுக்காத நம்ம மேலதாங்க தப்பு. எதுவுமே செய்யலங்க. ஆனா பொண்ணா அப்படி வளர்த்தோம் இப்படி வளர்த்தோம்னு பெருமை மட்டும் பேசியிருக்கோம். என்னதான் கதிர நல்லவனா இருந்தாலும் அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியவே இல்லை. நகையும் பணமும் சேர்த்து வச்சோமே தவிர நாங்க இருக்கோம்னு போய் நிக்கவே இல்லையேங்க. அன்னைக்கு அவன் நினைச்ச மாதிரி செத்து போயிருந்தானா, ஐயோ என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. அந்த குற்ற உணர்ச்சியிலேயே நான் போய் சேர்ந்திருப்பேன்.